நாங்கள் முதல் வாட்டி இந்த பொங்கல் கொண்டாட்டத்துக்கு வந்திருக்கோம். இவர் வந்து வண்ணம் தீட்டும் போட்டியில் வந்து சேர்ந்திருந்தாரு. அதனால அது எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி வந்திருந்தோம்.
ரொம்ப நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. முதல் தடவை வந்து பல இனத்தோரோட சேர்ந்து நம்ம வந்து பொங்கல் கொண்டாடி இருக்கோம்.
Well, I came here because of I was passing by, then I saw there's like, wow, there is a celebration here. So I quickly went up and then I dressed in my Indian ethnic wear lah. Then I come here to see what is happening. So it's great to see all the songs and also what other activities are out here. So the music, I went to the Uri Adi activity, and I've seen, at first I was like, wow, this looks very, very difficult. I still have not tried it, but I think it's very fun because when the person try to hit the pot, right, all the kids suddenly rush to collect the candy, which I think is like so fun to see. Everyone is so engaging and telling them, hey, turn left, turn right, or go closer. So I think it's such a fun activity to look at.
Usually இந்த பொங்கல் விழா எங்கள் சிசியை சுற்றி இருக்கிற நிறைய பிளாக்ஸில் நடந்திருக்கு. ஆனால் இந்த தடவை எங்கள் பிளாக்கிலேயே நடக்குது, பிளாக் 386 பக்கத்தில். இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு இந்தியன் community யாக எங்களுக்கு இது மாதிரி பொங்கல் விழா இதெல்லாம் நடக்கிறது எங்களுக்கு எங்களோட சொந்த பந்தங்கள் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபீலிங்கை கொடுக்குது. அதே மாதிரி நம்ம community இங்கே நம்ம சிசியில் ரொம்ப இதை ரொம்ப நல்லா வெல் ஆர்கனைஸ்டாக பண்ணுறாங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நட்பணியில் வந்து ஒரு 20-25 வருஷமாக சேவை செஞ்சிட்டு இருக்கோம். இதோட 5-6 வருஷமாக இந்த பொங்கல் திருவிழாவை செஞ்சிட்டு இருக்கோம். இருக்கிற மக்கள் இங்கே ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. ஸ்பெஷலாக என்ன செய்வோம்னா இலை சாப்பாடு போடுவோம். இலை சாப்பாடு போட்டு மக்களை வந்து ஒன்றும் திருப்தி படுத்துவோம்.
சரி, நாங்கள் ஏன் வந்து இந்த பொங்கல் திருவிழா வந்து ரொம்ப கிராண்டாக செய்கிறோன்னா, மற்ற இனம் வந்து எங்கள் கூட வந்து சேர்ந்து கொண்டாடுறது அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க வந்து எங்களோட உடை, எங்களோட கலாச்சாரம் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.